சவுதி அரேபியா ரியாத் நகரில் சிக்கி தவித்த தமிழ் சகோதரிக்கு நாடு திரும்ப உதவிய அனைத்து உதவிகளையும் NRTAA மற்றும் தன்வா அமைப்பு செய்து தரப்பட்டது. திருமதி பல்கீஸ் பி, தகப்பனார் பெயர் திரு அன்வர் அலிகான், பூட்டை, கள்ளக்குறிச்சி மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. கடந்த 18 மாதங்களாக சவுதி அரேபியாவில் வீட்டு வேலைக்கு வந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சார்ந்த பல்கீஸ் பி தாயகம் செல்ல வழி இல்லாமல் சிக்கி தவித்து வந்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் மாலை வாழ்த்துக்கள். சவுதி அரேபியா என்ஆர்டியோட துணை அமைப்பாளர் திருச்சி ஆரிஃப் மக்பூல் என் பேர். இந்த பல்கீஸ் சம்பந்தமாக எங்கள்கிட்ட வந்துச்சு இந்த வழக்கு. பஹ்ரைன்லேருந்து என்ஆர்டி பொறுப்பாளர்கள் அவர் மாலிமையா இருக்கட்டும், சுல்தான், இவங்க மூலியமாக வந்துச்சு. இது இல்லாமல் என்ஆர்டியோட பொறுப்பாளர் அங்கே தமிழகத்திலேருந்து வந்துச்சு. அமைச்சர் நாசர் ஐயா, எம்எம் அப்துல்லா, டாக்டர் கலாநிதி வீராசாமி இவங்களும் இந்த வழக்கை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள்கிட்ட வந்ததுக்கப்புறம் அந்த வழக்கு, இவங்க வந்து பல்கிஸ் வந்து ஒரு 18 மாதம் சவுதி அரேபியாவில் இருந்தாங்க. அதாவது குவைத் வழியாக வந்திருக்காங்க அவங்க. இவங்க ஊருக்கு போக முடியல. இவங்களுக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்கான சோர்ஸ், அதாவது நம்ம இந்தியா பணத்துக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வரைக்கும் இவங்களுக்கு கராமாக இருந்துச்சு. அதனால் இவங்க ஊருக்கு போக முடியாம ரொம்ப நாள் தவறு ஏற்பட்டிருந்தாங்க. இந்த வழக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு வெங்கடேசையா தொடர்பு, எங்களை தொடர்பு கொண்டு வெங்கடேசையா தொடர்பு கொண்டு வெங்கடேசையா உடனே வந்து இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு, இது இல்லாமல் சவுதி அரசாங்கத்தையும் தொடர்பு கொண்டு அவங்க எந்த ஒரு ஃபைன் தொகையும் இல்லாமல் ஊருக்கு அனுப்பிச்சுறதுக்கு ரெடி பண்ணி ஊருக்கு எக்ஸிக்யூட்டிவ் அனுப்பிச்சு அவங்க ஊருக்கும் போய் சேர்ந்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எங்களால் என்னென்ன முடியுதோ நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் போடுறோம். இதன் மூலியமாக பிறர் பயனடைவாங்கிற ஒரு நம்பிக்கையில் அனுப்பிச்சிடுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அனைவருக்கும்.
கணவரால் கைவிடப்பட்ட பல்கீஸ் பி தன் தாய் மற்றும் 2 பெண் குழந்தைகளை காக்க முதலில் குவைத் நாட்டிற்கு வந்தார். அந்த முதலாளி பல்கீஸை 4 நாட்கள் கழித்து வேலைக்கு வேண்டாம் என கூறி இலங்கை தூதரகத்தில் ஒப்படைத்து விட்டார். அங்கு சவுதி அரேபியா நாட்டைச் சேர்ந்த முதலாளி பல்கீஸ் அவர்களை ரியாத் நகரத்திற்கு அழைத்துச் சென்று 4 மாதங்கள் சம்பளத்தை கொடுத்து அதற்கு பிறகு 14 மாதங்களாக எந்த பணமும் தராமல் அவசர மருத்துவ உதவிக்கும் உதவாமல் அலக்களித்தார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான பல்கீஸ் பி தமிழக அரசுக்கு தனது ஒளிப்பதிவை கோரிக்கையாக அனுப்பினார். கள்ளக்குறிச்சி ஜமாத் மற்றும் ஊர் மக்கள் மாண்புமிகு வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் திரு ஆவடி நாசர் அவர்கள் மற்றும் பல்வேறு நாடுகளின் நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டதன்படி அயலக அணி முதன்மை செயலாளர் மயிலாடுதுறை திரு வெங்கடேசன் மற்றும் அமைப்பாளர் திருச்சி ஆரிஃப் மக்பூல் உடனடியாக களம் கண்டனர். துரிதமாக செயல்பட்டு இந்திய தூதரகம் மற்றும் சவுதி அரசினை தொடர்பு கொண்டு ஆவண செய்தார்கள். சவுதி அரேபியா NRTAA களம் கண்டு நீட்ட சட்ட போராட்டத்திற்கு பின் இந்திய தூதரகத்தின் உதவியுடன் சவுதி அரேபிய அரசாங்கத்தின் கருணையினால் மேற்குறிப்பிட்ட தமிழ் பெண்ணை இறுதி பயண சான்றிதழ் பெற்று நாடு திரும்ப அனுமதிக்கப்பட்டார். இவருடைய விமான டிக்கெட் மற்றும் இதர செலவுகளை இந்திய தூதரகம் பொறுப்பேற்று நாடு திரும்ப உதவியது. இப்பணியை சிறப்பாக கையாண்டு திருமதி பல்கீஸ் பி அவர்களை நாடு திரும்ப உதவியவர்கள் பஹ்ரைன் NRTAA தலைவர் திரு அப்துல் மாலிம், துணைத் தலைவர் திரு சுல்தான் இப்ராஹிம், சவுதி அரேபியா தம்மாம் அயலக அணியின் முதன்மைச் செயலாளர் மயிலாடுதுறை வெங்கடேசன், NRTAA அமைப்பாளர் திருச்சி ஆரிஃப் மக்பூல் ஆவார்கள். சவுதி அரேபியாவில் தமிழக அரசின் அயலக அணியின் நிர்வாகிகளை தொடர்பு கொள்ள முதன்மைச் செயலாளர் மயிலாடுதுறை திரு வெங்கடேசன் 966558733340. துணை அமைப்பாளர் திருச்சி திரு ஆரிஃப் மக்பூல் 966551072980. கிளைகள் பொறுப்பாளர் முகவை திரு சீனி முகமது 9656448243 1. பொருளாளர் துறையூர் திரு கமால் பாட்ஷா 966509907469 ஆகிய எண்களில் இவர்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.